Welcome to Sarasus Samayal. என்னடா என்ன சரசம்மாவுக்கு தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடியலையான்னு கேட்குறீங்களா? புடவை முன்னாடி உட்காந்துருந்தோன்னே. ஆமாங்க, நம்ம வந்து சிறு நெசவு உற்பத்தியாளர்களை எல்லாம் வெளிக்கொண்டு வரணும், அவங்க எல்லாருக்கும் நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் வீடியோ போடுறேங்க. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட தான் நான் வந்து இந்த சாரீஸ் எல்லாமே வாங்கியிருக்கேன். கரூரில் வந்து கைத்தறி கண்காட்சி நடக்குதுங்க. அது வந்து இப்போ 1 வீக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஆரம்பிச்சு. எனக்கு தெரியல, இப்போ சமீபத்தில் தெரிஞ்சு 2 நாளைக்கு முன்னாடி. சரி அக்காவும் நானும் போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அங்கே போய் பார்த்தா எல்லாமே வந்து குடிசை தொழில் பண்ணுறவங்க, வீட்லேயே தறி போட்டு பண்ணுறவங்க, இந்த மாதிரி தான் எல்லாருமே சின்ன சின்ன ஸ்டாலாக போட்டிருந்தாங்க. நிறைய கடைகள் இருந்துச்சுங்க. அந்த சாரீஸ் கலெக்ஷன்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட்டு சாரீ வச்சுருந்தாங்க, காட்டன் சாரீ வச்சுருந்தாங்க, வாழைநார் பட்டு வச்சுருந்தாங்க. பெரியவங்கெல்லாம் உடுத்திக்கிற மாதிரி சாரீஸ் எல்லாமே நிறைய இருக்குங்க. அப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் உடுத்திக்கிற மாதிரி கொஞ்சம் கோஆப்டெக்ஸ் சாரீஸும் இருந்துச்சு, சுடிதார் இருந்துச்சு. இதை வந்து நம்ம கரூர் மக்கள், கரூர் சரௌண்டிங்ஸ்ல இருக்கவங்களுக்கு தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. இதுவே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் இன்னும் 4 நாள் எக்ஸ்போ இருக்குதுங்க. 17ஆம் தேதி வரைக்குமே இந்த எக்ஸ்போ இருக்கு. இது எங்க நடக்குது அப்படின்னா கரூர்ல வந்து சுங்க கேட் இருக்குதுங்க. சுங்க கேட்ல இருந்து தாந்தோன்றி மலை போற வழியில திருமுருகன் மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. அங்கதான் இந்த கைத்தறி கண்காட்சி போட்டிருக்காங்க. நீங்க வந்து காலையில 10 மணில இருந்து இரவு 7 மணி 8 மணி வரைக்குமே இருக்கும்னு நினைக்கிறேங்க. போனீங்கன்னா தாராளமா பார்க்கலாங்க. எங்க அக்காங்க, எனக்கு வந்து ஒரு அக்கா ஒரு தம்பி இருக்காங்க, கரூர்லயே தான் இருக்காங்க. எங்க அக்கா இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. பேசிட்டு இருந்தப்பதான் சரி அப்ப நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் உடனே நாங்கள் ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி தாந்தோன்றி மலை அந்த மஹாலுக்கு போனோங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு தாத்தா வயசானவர் வச்சுருந்தாரு. அந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. எங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸாகவும் இருந்துச்சு அது. அதனால சரி வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த சாரீ தான் நானும் எங்கள் அக்காவும் வாங்கிட்டோங்க. நானும் எங்கள் அக்காவும் வாங்கிட்டோம். எங்கள் அக்காவுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். அக்கா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் எங்கள் அக்காவுக்கு வாங்கி கொடுத்தேன். அக்காவும் நானும் வந்து சின்ன வயசுல அப்பா எடுத்து கொடுக்கறது தான் எங்களுக்கெல்லாம் தீபாவளிக்கு. அப்ப எங்க 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் அப்பா எடுத்துட்டு வருவாங்க. இதை பார்த்தோன்னே அந்த நாள் நினைவுகள் எல்லாமே மனசுக்கு வந்துச்சுங்க. இந்த ஆசையை இந்த வயசுல நானும் எங்க அக்காவும் நிறைவேற்றிட்டோம். பார்டர் மட்டும்தான் வேற, ஆனா வந்து கலர் ஒன்று தாங்க. இதுதான் நாங்க வந்து வாங்கினோம். இதை நான் வாங்கின அந்த தாத்தா வந்துங்க ஒரு 70 வயசுக்கு மேல இருக்கும். அவர் வந்து இந்த புடவை பத்தி சொல்லும்போது அவரே நெசவு பண்ணது அப்படிங்கறத தெரியப்படுத்தினாருங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த புடவை நாங்க வாங்கினதுக்கு அப்புறமா நீங்க வேணா எங்க வீட்டுக்காரம்மாட்ட போன் பண்ணி பேசி பாருங்கம்மா, இது நானே பண்ணதுமா, எங்க வீட்டுக்காரம்மாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு எல்லாம் அவர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணுங்க. கண்டிப்பா நீங்களும் தீபாவளிக்கு காட்டன் சாரீஸ்லாம் பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா போங்க. கலெக்ஷன்ஸ் வந்து ஆனா வந்து செலக்டடா வச்சிருக்காங்க. நம்ம ஒரு 50 புடவை 100 புடவை இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கடைகள்லையுமே இருக்கு. எல்லாமே வந்து செலக்டடா வச்சிருக்காங்க. தாராளமா நீங்க போய் பார்த்து செலக்ட் பண்ணலாம். இப்ப இது பக்கத்துல காட்டுங்களா எனக்கு எங்க அக்காவுக்கு வாங்கினதை.
இது வந்து அக்காவுக்கு ஆசையாக நான் வாங்கின சாரீங்க. இது வந்து பிளாக் பார்டர் மெரூனில் ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளைனாக வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துடுதுங்க. இதுலேயே பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டாக வந்துச்சுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா எடுப்பாகவும் இருக்குது. ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளூ கலரில் நல்ல ஒரு டார்க் ப்ளூங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதில் வந்து க்ரீன் பார்டர், அதாவது பாசி பச்சை பார்டர், அதை தான் செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த சாரீ எங்கள் கண்ணில் பட்டுச்சு. சரி இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாற்றிட்டு இதை எடுத்தோங்க. இது வந்து என்னோட சாரீங்க. எனக்கு வந்து இந்த மாம்பழ கலரு பார்ட்ரு, முந்தி இந்த மாதிரி வந்துடுதுங்க. இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துட்டு பார்டர் கைக்கு வந்துருங்க. இதெல்லாம் பாருங்கள், சாரீ பார்த்தாலே தெரியும் பியூர் காட்டனுங்க, மிக்சடே கிடையாதுங்க, பியூர் காட்டன். இந்த சாரியெல்லாம் நம்ம உடுத்தும் போது நல்ல ஒரு பட்டு புடவை கட்டின ஒரு லுக் வருங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1600ங்க. அப்புறம் நான் திருவாரூர் அக்காவுக்கு ஆல்ரெடி வாங்கிட்டேன், நீங்கள் எல்லாருக்குமே தெரியும். சிவா டெக்ஸ்டைல்ஸில் நான் வாங்கிட்டேன். இந்த ராமர் பச்சை தான் நான் வாங்கினேன். எனக்கு இந்த சாரீ பார்த்தோன்னே அக்காவோட ஹைட்டுக்கு இதை வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. எனக்கு வந்து இந்த சாரீ பார்த்தோன்னே அம்மா ஞாபகம் தான் வந்துச்சு. அம்மா வந்து இந்த மாதிரி லைட் ஷேடு இதெல்லாமே ரொம்ப விரும்புவாங்க. அம்மாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் உடுத்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால எனக்கு இதை விடுறதுக்கே மனசு இல்லை. சரி திருவாரூர் அக்காவுக்கு வாங்கிடலாம் நம்ம அப்படின்னு முடிவு பண்ணி நான் இந்த சாரீ டக்குன்னு வந்து திருவாரூர் அக்காவுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. பாருங்க கலர் எவ்வளோ அழகா இருக்கு. அக்கா கிட்ட இதே கலர் இருந்துச்சுன்னா நான் வந்து மாற்றிக்கிறேங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதனால நம்ம இதே பில்லுக்கு வந்து நம்ம வேற ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ப்ளவுஸு லைனிங் எல்லாம் எடுக்க வேண்டி இருந்துச்சு, அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதால தான் அக்காவுக்கு வந்து நான் இந்த கலர் எடுத்துட்டு வந்துட்டேங்க. பாருங்க இது எப்படி இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பியோர் காட்டனுங்க. நல்ல சன்ன பார்டர் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுலேயுமே முந்திக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துருக்குங்க. குட்டி பார்டர், நல்ல புடவைக்கு ஏற்ற மாதிரி பார்டரு. அப்புறம் இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டு, பில்லோ கவரு இதெல்லாமே நிறைய அங்கே இருந்துச்சுங்க. அப்புறம் towel, kitchen towel, mat, bedsheet, ஜமக்காலம் இந்த மாதிரி எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து சொசைட்டிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெட் ஸ்ப்ரெட் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்துங்க 700ங்க. இதில் வந்து 2 பில்லோ கவர் வந்துடுது நமக்கு. இதுக்கு செட்டாக 2 கவர் வந்துடுதுங்க. பெட் ஸ்ப்ரெட் மட்டுமே வாங்கினோம் அப்படின்னா 500க்கு தனியாக அது ஒரு பீஸ் வச்சுருக்காங்க. செட்டாக இருக்கிறது வந்து 700ங்க. இது இன்னைக்கு நானும் அக்காவும் போனேன் அந்த கைத்தறி கண்காட்சியை உங்களுக்கு காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. வாங்க இப்போ நீங்களும் அந்த கைத்தறி கண்காட்சி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
கரூரில் தாந்தோன்றிமலை போகிற வழியில் சுங்க கேட் தாண்டின உடனே பாருங்கள், மெயின் ரோட்லேயே இந்த கைத்தறி கண்காட்சி திருமுருகன் மஹாலில் போட்டிருக்காங்க.
மண்டபத்தில் உள்ளே நுழைஞ்ச உடனே இந்த மாதிரி பட்டு சாரீஸ் பார்க்க முடிஞ்சுங்க. அப்புறம் அப்படியே லைனாக எல்லா ஷாப்புமே இருந்துச்சு. பட்டு சாரீஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கும்பகோணங்க, அதாவது திருப்புவனம் பட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து பியூர் ஜரி தாங்க. ரொம்ப சிம்பிளாக எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே என்ன மாதிரி சாரீஸ்லாம் இருந்துச்சு அப்படிங்கிறத இப்போ நீங்களும் ஒரு கிளான்ஸ் அப்படியே பாருங்கள்.
கும்பகோணம், பரமக்குடி, விருதுநகர், சென்னிமலை இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துலேருந்து வந்திருந்தாங்க. இந்த பாருங்கள், அந்த தேன் கலர் சேரீ எல்லாமே நல்லா இருந்துச்சு. காட்டன்லாம் வந்து வெயிலுக்கு உடுத்திக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய காட்டன் சாரீஸ் வந்து இருந்துச்சுங்க. இங்கே என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா பியோர் காட்டனுங்க. கொஞ்சம் கூட வந்து மிக்சர்லாம் கிடையாது, பாலிஸ்டரும் மிக்சர் கிடையாதுங்க. இந்த தேன் கலரை பிரித்து பார்த்தேன், எடுக்கலாமான்னு தான் யோசித்தேன். போதும் நிறைய சாரீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. அப்புறம் அடுத்த ஷாப்புக்கு போனோம். அப்புறம் அங்கே ஜமக்காலம் இதெல்லாமே இருந்துச்சு. அப்புறம் பெட்ஷீட்டு, ஈரலை துண்டு, சாதாரண டவலு, கிச்சன் டவலு இந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நம்ம கரூர் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி பெரிச்சிபாளையத்தில் இருக்குங்க, திருவிக்கா சொசைட்டி. அவங்களுமே இங்கே கொண்டு வந்து எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த ஷாப்பில் வந்து அக்கா கொஞ்சம் கிச்சன் டவல் எல்லாமே வாங்கினாங்க. இதுவும் வந்து கரூர் உற்பத்தியாளர்கள் சங்கம் தான் நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் அடுத்ததாக ஆர்ட் கேலரிங்க. இங்கே வந்து கைவினை பொருட்கள், வாசனை திரவியங்கள், சுவாமிக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாமே இங்கே நிறைய இருந்துச்சுங்க. டாஞ்சூர் பெயிண்டிங் இருந்துச்சு, குத்து விளக்கு நிறைய வச்சுருந்தாங்க இங்கே. குத்து விளக்கு எல்லாமே வந்து சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருந்துச்சுங்க. அப்புறம் உட்டன் குட்ஸ் எல்லாம் நிறைய இங்கே கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இவங்க வந்து பூம்புகார்லேருந்து இங்கே நம்ம ஊருக்கு கொண்டு வந்து இப்போ இந்த இடத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க. அடுத்ததாக காட்டன் சாரீஸுங்க. இந்த காட்டன் சாரீஸும் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கு கலர்ஸ் எல்லாமே நல்லா லுக்காக இருந்துச்சு. அப்புறம் ஈரலை துண்டு, அப்புறம் இந்த மாதிரி வேஷ்டி எல்லாமே வந்து காட்டனில் வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அடுத்ததாக தான் இந்த தாத்தா கடைக்கு போனோங்க. அந்த தாத்தா வந்து எங்ககிட்ட ரொம்பவே நல்லா பேசினாங்க. இது எல்லாமே நான் வந்து நெசவு பண்ணதுங்க, நீங்கள் பாருங்கள், கையில் துணியை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப அன்பாக எங்ககிட்ட பேசினாருங்க. ஒவ்வொரு சாரியையும் அவர் வந்து பிரித்து காட்டினார். கலர்ஸ் எல்லாமே வந்து தாத்தா கடையில் ரொம்ப நல்லா லுக்காக இருந்துச்சுங்க. நானும் எங்கள் அக்காவும் டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பார்க்க ஆரம்பித்தோம். சரி, தாத்தா கிட்டே எப்படியும் ஒரு சாரியாவது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஆரம்பித்தோம். இவங்க தான் எங்கள் அக்காங்க. இவங்க வந்து என்னுடைய ஓன் சிஸ்டருங்க. நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கீங்க உங்களோட ஓன் சிஸ்டர் இருக்காங்களான்னு சொல்லிட்டு. இவங்க தான் என்னோடய ஓன் சிஸ்டருங்க. அக்கா இந்த சாரியையும் பிரித்து காட்ட சொல்லி பார்த்தாங்க. அப்புறம் அடுத்து நாங்கள் ஒரு ப்ளூ கலர் சாரீ பார்த்தோங்க பாருங்கள். அதில் வந்து பாசி பச்சை பார்ட்ரு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த சாரீ தான் தாத்தா நானே நெசவு பண்ணது, நீங்கள் வாங்கிக்கங்கம்மா வாங்கிக்கங்கம்மான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிகிட்டே இருந்தாருங்க. சரி, அதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சோம். அதுக்கப்புறமா மறுபடியும் வேறு கலரை பார்த்த உடனே அப்புறம் அது பிடிச்சிச்சுங்க.
இந்த மெரூன் சாரியை தான் அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோங்க. இந்த மெரூன் சாரீ எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிச்சிது. ரெண்டு பேரும் சரி ஒரே கலரில் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாருங்கள் செவுத்தில் வச்சு கூட காட்டுறாரு. கலர் எல்லாமே இங்கே காட்டன் சாரீஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஐவரியில் இருந்துச்சு, ஆனந்தா ப்ளூ, இந்த பிங்க்கெல்லாம் கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கிராண்டாகவும் இருந்துச்சு. இந்த ப்ளூ சாரீ தாங்க. இந்த ப்ளூ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. இங்க் ப்ளூவில் வந்து அந்த பச்சை பார்ட்ரு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் ரெண்டு சாரீ ஒரே மாதிரியும் இருந்துச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மாறிட்டோங்க. பாருங்கள், இப்போ தாத்தா கையில் வச்சுருக்க சாரியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ப்ளூ சாரியை நாங்கள் கையிலையும் வாங்கிட்டோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தான் சரி அதை விட கொஞ்சம் அந்த மெரூன் கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டு பேருமே வந்து அங்கேயே நாங்கள் மாற்றிக்கிட்டோங்க. நமக்கு புடவை கடைக்கு போனாலே இதுவா அதுவா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் இல்லைங்க. தாத்தாவும் செவுத்தில் எடுத்து எடுத்து வச்சு வச்சு காட்டினாங்க. இந்த ப்ளூ சாரியையும் எங்களுக்கு விட மனசு இல்லை. அந்த மெரூனும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த மெரூனுக்கே பில் போட்டு நாங்கள் வாங்கிக்கிட்டோங்க. நாங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே செலக்ட் பண்ணோம் அப்படிங்கிறதால தாத்தா வந்து பில் போடுற வரைக்கும் எங்களை உட்கார சொல்லி சேர்லாம் வெளியில் எடுத்து போட்டு உபசரித்தாருங்க. அப்புறம் அடுத்த ஷாப்பில் வந்து இந்த சமக்காலம், பெட்ஷீட்டு, டவலு இது எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் இங்கெல்லாம் பாருங்கள் சாரீஸுமே வச்சுருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து காட்டன் தாங்க. அப்புறம் இந்த ஷாப்பில் வந்து பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாமே இருந்துச்சுங்க. இந்த பெட் ஸ்ப்ரெட்டு, பெட்ஷீட்டு எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து ரீசனபிளாக தாங்க இருந்துச்சு. இந்த அவர் கையில் வச்சிட்ருக்கிற அந்த பெட் ஸ்ப்ரெட்டு தான் நான் வாங்கினேங்க. சென்னிமலையிலேருந்து கைத்தறி துணிகள்லாம் இங்கே கொண்டு வந்து இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த பெட் ஸ்ப்ரெட்டு தான் நான் ஃபைனலாக வாங்கிட்டேங்க. அடுத்த ஷாப்பும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் பெட்ஷீட்டு, டவலு, ஈரலை துண்டு, பெட் ஸ்ப்ரெட்டு இந்த மாதிரி எல்லாமே தான் வச்சுருந்தாங்க. இங்கே டவல் எல்லாமே இந்த ஷாப்பில் நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே அப்புறம் பார்த்துக்கிட்டே வந்தேங்க. அப்புறம் விருதுநகர்லேருந்து ஒரு ஷாப்பில் வந்து வாழைநார் பட்டு மட்டுமே போட்டிருந்தாங்க. இந்த வாழைநார் பட்டு சாரீஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஹேங்கிங்கும் போட்டிருந்தாங்க, மடிச்சும் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே ரொம்ப சிம்பிளாக நல்லா இருந்துச்சுங்க. சென்னிமலை கைத்தறி தொழிலாளர்கள் வந்து நிறைய ஷாப்பு அங்கே 2-3 போட்டிருந்தாங்க. அவங்க வந்து பெட்ஷீட்டு, டவலு இதெல்லாம் தான் வந்து அதிகமாக போட்டிருந்தாங்க. இந்த ரோலை வந்து அந்த ஃபஸ்ட்டு ஷாப்புமே வந்து சென்னிமலையிலேருந்து தான் கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. இங்கே பெட்ஷீட்டு, டவல் இதெல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. நாங்கள் போனது மத்தியான நேரம் போனோம், 2 மணிக்கு மேலே போனோம். லஞ்சு முடிச்சுட்டு கூட்டமே இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து 2 ரோ போட்டிருந்தாங்க. அந்த 2 ரோலையுமே வந்து 2 பக்கம் ஷாப் நிறைய இருந்துச்சுங்க. ஈவினிங் வந்து ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு வராங்க அப்படிங்கிறதையும் நம்மக்கிட்ட சொன்னாங்க.
அக்காவுக்கு வந்து எப்பயுமே திருப்புவனம் சாரீஸு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்புறம் மறுபடியும் வந்து அந்த திருப்புவனம் சாரீஸ் பார்க்கலான்னு போயிட்டு அப்புறம் கரூர் கோஆப்டெக்ஸ்லேருந்தும் ஆப்போசிட்டில் போட்டிருந்தாங்க. அதையுமே நாங்கள் பார்த்துட்டு வந்தோங்க. இங்கே வந்து கொஞ்சம் சுடி எல்லாமே போட்டிருந்தாங்க. சுடி மெட்டீரியல், அப்புறம் வந்து கொஞ்சம் ஃபேன்சி சாரீஸு எல்லாமே இந்த ஷாப்பில் இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு ரோவில் அந்த ஃபஸ்ட்டு ஷாப்பில் இருந்த திருப்புவனம் சாரீஸ் தாங்க இதெல்லாம். அந்த எல்லோவில் பிங்க் பார்டர்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. 12,000 விலை சொன்னாங்க. ஆனால் எல்லாமே வந்து 10,000க்கு மேலே தான் இங்கே இருக்குங்க பட்டு சாரீஸு. இந்த மாதிரி தான் நானும் எங்கள் அக்காவும் போயிட்டு இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்துட்டு சாரியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோங்க.
என்னங்க இப்போ கரூரில் நடந்துட்டு இருக்க இந்த கைத்தறி கண்காட்சியை நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நீங்களும் இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம வந்து தீபாவளி மற்ற நாட்கள் எல்லாருமே வந்து ஷோரூம், பெரிய ஜவுளி கடை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போவோம். இந்த மாதிரி வந்து கைத்தறி உற்பத்தியாளர்களுக்கும் நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் நம்ம பண்ணுவோங்க. அந்த தாத்தா பேசுனது எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து கூட கண்ணுக்குள்ளேயே நின்றுச்சு. அந்த தாத்தா வந்து அவ்வளோ தூரம் வந்து மனசார ஆசீர்வாதம் பண்ணி எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாழ்த்தி அந்த புடவையை கொடுத்தாருங்க. அது ரொம்ப மறக்க முடியாத தருணம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த தாத்தா வந்து ஊருக்கு போயிட்டு எங்க வீட்டுக்காரம்மாவை உங்க கூட நான் பேச வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர்லாம் கூட வாங்கிக்கிட்டாரு. இந்த வயசுலயும் அவரோட தன்னம்பிக்கை, உழைப்பு எங்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. அப்புறம் அவரோட வயசுக்கு அவர் சொல்றாருங்க, அவர் வீட்டுல யாரு அவங்க குழந்தைங்க, பேர குழந்தைங்க, யாருடைய பிறந்த நாளா இருந்தாலுமே எந்த ஸ்கூலா இருந்தாலும் ஒரு ஸ்கூல்ல போய் 10 பேருக்கு ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு ரப்பர் 10 பேருக்கு மட்டும் வாங்கி கொடுப்பாராம். இதுதான் என்னால முடிஞ்சதுமா அப்படின்னு சொன்னாரு. இருந்தாலும் அதுக்கும் ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? அந்த பெரியவரை பார்த்துருப்பீங்க நீங்க. இந்த வயசுலயும் அவர் வந்து பிறருக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இருக்கு. தானே சுய தொழில் பண்ணி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுல இருக்கு அப்படிங்கிறது நீங்க எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒண்ணு. அவருக்கு வந்து உங்களுடைய பாராட்டுகளை பதிவு பண்ணுங்கன்னு நான் வந்து ரொம்ப ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேங்க. இதெல்லாம் எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாதுங்க. நாங்கள் போனதை நான் வந்து கரூர் மக்களுக்கு இப்படி ஒரு கண்காட்சி இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். இன்னைக்கு பார்த்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எங்களுக்கு எடுத்துட்டு வந்த சாரீஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் போய் பாருங்க. அதுவும் அந்த தாத்தா சொல்லி விட்டது என்ன அப்படின்னா, கடை எண் 28, என் பேர் தேவராஜன், என்னோட கடைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு கூட சொல்லி விட்டுருக்காரு. அதனால நீங்க எல்லா கடையுமே பாருங்க. அந்த தாத்தா கடையுமே நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இந்த கைத்தறி கண்காட்சி நடக்கிற இடம் வந்துங்க ரொம்ப தேட வேண்டியதே இல்லை. தாந்தோணி மலை போற வழியில வந்து சுங்ககேட் தாண்டின உடனே LPG கேஸ் பங்க் இருக்குங்க. பங்கு ஒட்டியே வந்து திருமுருகன் திருமண மஹால் வந்து மெயின் ரோட்லேயே மேற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. காலையிலேருந்து நைட் வரைக்குமே வந்து இன்னும் 4 நாளைக்கு இந்த எக்ஸ்போ கண்டிப்பாக இருக்குங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த கைத்தறி கண்காட்சி நடக்கிறத தெரியப்படுத்துனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்களும் அவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.